Hi, welcome to C P K Maaran channel. நம்ம சேனலில் இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாள்பட்ட நெஞ்சுச்சளியை எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சுலபமாக கஷாயம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஷாயம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு முக்கியமான ஒரு இலைகள் வேணும். என்ன இலைனா கற்பூரவள்ளி இலையும் துளசி இலையுங்க. இந்த இலைகளை வச்சு எப்படி சுலபமாக செய்யலாங்கிறது வாங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு இலைகளையுமே நல்லா நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. அது கூட நம்ம சில பொருளை மட்டும் ஆட் பண்ணால் போதுங்க. அது என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஏலக்காய், நம்ம கழுவி வச்ச துளசியும் கற்பூரவள்ளி தலையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, நாலு பல் பூண்டுங்க, இஞ்சி சின்ன சைஸுங்க, நாலு கிராம்பு. இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போது இப்போ தண்ணி விடாமல் அரைச்சிருக்கோம். இப்போ நல்லா அரைப்படலைங்க. கொஞ்சம் ஒரு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மறுபடியும் இதை அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இதுலேயே வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் இதுலேயே. இப்போ இதை சாஸ் பேனில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கரெக்டாக ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ் மஞ்சத்தூள் எதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இது ஒரு கிருமி நாசினிங்க, அதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நுரக்கட்டி வருதுங்க. இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு வந்து மோஷன் வழியாக சளி வெளியே போயிருங்க. இது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இப்போ நல்லா கொதிஞ்சு வருதுங்க. நல்லா கொதிஞ்சிருச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதியணுங்க. அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் கொதிஞ்சால் போதும். இப்போ நல்ல ஒரு வாசனை வருது. ஓகே, இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஒரு வடிகட்டி வச்சு இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நான் வந்து ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது கொதிஞ்சு வரும்போது இப்போ வந்து கரெக்டாக எனக்கு ஒரு டம்ளர் கிடச்சிருக்கு. இது வந்து ரெண்டு பேர் தாராளமாக குடிக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப காரலாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தேன் ஆட் பண்ணியிருக்கிறேன். அரை டம்ளர் தாங்க ஒருத்தர் குடிக்க முடியும். இப்போ நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.